துப்பாக்கியோ பீரங்கியோ இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது இரண்டும் உண்மை. சேர்த்து தூக்கி தூப்பி குப்பையில் எறியப்பட வேண்டியது. திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம், ஒரு கட்சி மட்டும் தீர்மானிக்க முடியாது. இது கமல்ஹாசனுக்கும் பொருந்தும், ரஜினிக்கும் பொருந்தும். அது அமித்ஷாவுக்கு புரிவது க சிரமம்.
உங்கள் பார்வையில் பாஜக, அதிமுக, பாமக கூட்டணி?
கழகங்கள் கூறக்கூடிய சில கோரிக்கைகள், அடிப்படை சமூக நீதிக்காக வைக்கக்கூடிய கோரிக்கைகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு முற்றிலும் மாறானது. தத்துவங்களை சுட்டுத் தள்ளும் துப்பாக்கியோ பீரங்கியோ இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அது அமித்ஷாவுக்கு புரிவது க சிரமம். தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்காவது புரியும் என்று நினைத்தோம். ஆனால் அவர்களுக்கு ஆட்சி நாற்காலியில் உட்கார்ந்திருந்தால் போதும் என்ற முறையில் இன்று கழகங்கள் இல்லாத தமிழகம் என்று சொன்னவர் இன்றைக்கு கழகங்கள் எத்தனை உண்டோ அத்தனையும் சேர்த்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிலே சேர்ந்திருக்கிறது.
இடதுசாரிகள் எண்ணிக்கை குறைந்ததால் திமுகவோடு கூட்டணியா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு நீண்ட கால அனுபவம். அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்கள் நாற்பத்தி ஒன்பதிலே தொடங்கி தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறார்கள். எங்களது இயக்கத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து தேய்ந்து கொண்டே வந்திருக்கிறது. இது இரண்டும் உண்மை. கடந்த தேர்தலில் முற்றாக இழந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களின், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களின் உணர்வுகளை பிரதிநிதியாக நிற்கிறது. அதனுடைய விளைவு இன்றைக்கு அதற்கு தலைமை பொறுப்பு கிடைத்திருக்கிறது.
தினகரன் தனித்து போட்டியால் அதிமுக ஓட்டுகள் பிரியுமா?
கட்டாயம் பிரியும். ஏனென்றால் அவருக்கென்று ஒரு தனி செல்வாக்கு, அந்த கட்சியை பின்பற்றக்கூடிய உறுப்பினர்கள், அந்த கட்சியில் உறுப்பினராக உள்ளவர்கள், அந்த கட்சி இது வேண்டாம் என்று எங்களையும் வெறுத்து கம்யூனிஸ்டுகளாக வரக்கூடாது, ரொம்ப ஆபத்தானவர்கள் நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். அவர்கள் அனைவருமே அதிமுகவுக்கு போட்டார்கள். எம்ஜிஆர் காலத்திலும் போட்டார்கள், அந்த அம்மா காலத்திலும் போட்டார்கள். எனவே இந்த எதிர்ப்பு ஓட்டுக்களும் அவர்களுக்கு சேர்ந்தது. எவ்வளவு வாக்குகளை அதிகமாக அவர் அங்கிருந்து பிரித்து எடுப்பார் என்பது தெரியவில்லை. கட்டாயம் அவர்களை சேதப்படுத்துகிற அளவில், அவர்களது வெற்றியை பாதிக்கிற அளவில் வாக்குகள் பிரியும்.
அப்படியென்றால் தினகரன் அதிமுகவோடு இணைய வாய்ப்புள்ளதா?
இருக்காது என்று அவர் உறுதியாக சொல்கிறார். காரணம், சசிகலா என்ன சொல்கிறாரோ அதன் வழிதான் அவரை ஆலோசனை அடிக்கடி போய் சந்தித்து அவர் சொல்லுகிற வழியில் நடக்கிறார். இவரும் அதிலே உறுதியாக இருக்கிறார்.
பாமகவின் தற்போதைய நிலைப்பாடு ஏற்புடையதா?
இது புழுத்து போன அடிமை ஆட்சி, மகா கேவலமான ஆட்சி. இது பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்த்து தூக்கி தூப்பி குப்பையில் எறியப்பட வேண்டியது என்று அவர் டாக்டரும் பேசினார், அவருடைய மகன் டாக்டரும் பேசினார். சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் என்று அவை பாட்டி சொன்னது இவர்களுக்காகத்தான் சொன்னார். அதை அவர்கள் படிக்கவில்லை போல இருக்கிறது.
ஜே பழனிசாமி தலைமைக்கு இடையே உள்ள வித்தியாசம்.
அவருக்கு ஒரு தனி தனித்துவம் இருந்தது. அதனால் தான் நாங்கள் மதித்தோம். மாநில உரிமைகளை எக்காரணம் கொண்டும் சமரசம் செய்ய விட்டு கொடுக்க அவர் அனுமதித்தது இல்லை. எனவே தான் அவருக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தோம். இன்றைக்கு அப்படி ஒரு தலைமை இல்லை.
உங்கள் கூட்டணியில் பிரதம வேட்பாளர் யார்?
அந்த வகையில் இப்பொழுது கூட்டணி சகாப்தம் தான். ஒரு கட்சி மட்டும் தீர்மானிக்க முடியாது. யார் அதிகமான இடங்களில் போட்டியிடும் சக்தி உள்ள கட்சி. அந்த வகையில் பார்த்தால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாடா ஐநூற்றி முப்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் நானூறுக்கும் அதிகமாக போட்டியிடக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறார்கள். அந்த நானூறுக்கும் எதிராக வேட்பாளரை நிறுத்தக்கூடிய சக்தி அடுத்து இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் இருக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலே காங்கிரஸ் கட்சி தான் வருகிறது. அந்த கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி.
மோடி அலை பற்றி உங்கள் கருத்து?
அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் சொன்ன அலை என்பது அடித்தது உண்மை. மழை வந்து கொட்டும் என்று சென்னை மாநகரிலே தண்ணீரிலே மிதக்கப் போகிறோம் என்று சொன்னார். வடகிழக்கு பருவமழை சொட்டு கூட பெய்யாமல் அது கடந்து போய்விட்டது. அதற்கு பேர் அதற்கு கஜ புயல் என்று ஒரு பெயர் வைத்து அது வந்தது. வந்து இருந்த தென்னை மரங்களையும் சாய்த்து விட்டு போனதுதான் மிச்சம்.
நடிகர் கமலின் அரசியல் வளர்ச்சி.
ஒரு நடிகர் வருகிறார் என்று சொன்னால் கட்டாயம் அந்த கூட்டம் கூடும். ஆனால் அரசியலிலே சிவாஜி கணேசன் வெற்றி பெற முடியவில்லை, எம்ஜிஆருக்குத்தான் வெற்றி கிடைத்தது. கூடுகிற கூட்டமெல்லாம் வாக்களிக்க கூடுகிறது என்று நினைத்தால் அது தவறு. அவர்களை பார்க்க கூடுகிறார்கள். நாம் திரையிலே பார்த்தோமே, அந்த அவர் இப்பொழுது நேரில் பார்த்தால் எப்படி இருக்கிறார் என்று பார்ப்பார். அநேகமாக நேரில் நெருங்கி பார்க்கிற அத்தனை பேருமே ஏமாற்றமடைவார்கள். ஆனானப்பட்ட சிவாஜிக்கும் அதுதான் நேர்ந்தது. அதை ஒப்புக்கொள்ளும் ஒரு நாணயம் சிவாஜியிடம் இருந்தது. இது கமல்ஹாசனுக்கும் பொருந்தும், ரஜினிக்கும் பொருந்தும். இது கானமயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்தாடலுற்றார் போல் கல்லாதான் கற்ற கவி.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.